இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த ஒரு வழிமுறையை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். உங்களுக்கு எந்த நோய் வந்தாலும் சரி, நீங்க இந்த சூறாவை ஓதுனீங்கன்னா அது உங்களுக்காக இருந்தாலும் சரி, உங்களுடைய குழந்தைகள் இல்லைன்னா உங்களுடைய குடும்பத்தினர் அனைவருக்குமே இந்த நோய்க்கான நிவாரணம் இதுல இருந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த விஷயத்துக்காகலாம் ஓதி ஊதிருக்காங்க, என்னெல்லாம் ஓதி ஊதிருக்காங்கிறதையும் நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதா இருக்கும். வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை சின்ன நோயில இருந்து தொடங்கி சக்ராத்துடைய நிலை வரும் வரை இதை ஓதிருக்காங்க. நமக்கு கண் திருஷ்டி ஏற்பட்டாலும் சரி, காய்ச்சல், தலைவலி, இன்னும் சக்ராத்துடைய நிலையில இருக்கக்கூடியவங்களுக்கும் சரி, நம்ம இந்த சூறாவை ஓதலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய வழியாகவும் சுன்னத்தாகவுமே இது நமக்கு இருக்குது. நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லியிருக்காங்க, அல்லாஹ் ஒரு நோயை இறக்குகிறான் என்றால் அதற்கான மருந்தையும் சேர்த்து அல்லாஹ் இறக்குகிறான் அப்படின்னு அறிவிப்புகள்ல வந்திருக்கு. அதனால நமக்கு ஏதாவது ஒரு நோய் வந்த உடனே அதற்கான நிவாரணத்தையும் நம்ம அடைய முயற்சி செய்யணும். இன்னொரு அறிவிப்புல நமக்கு நோய் அப்படிங்கிறது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வரக்கூடிய சோதனையா இருக்கு அப்படின்னு வந்திருக்கு. இதன் காரணமா நம்மளுடைய பாவங்கள்லாம் அழிந்து கொண்டிருக்குது. இன்னும் நம்ம நோயில இருக்கக்கூடிய நேரத்துல நம்ம கேட்கக்கூடிய துஆக்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அங்கீகரிக்கிறான்னு ஹதீஸ்ல இருக்கு. அதனால ஒரு நோய் அப்படிங்கிறது நமக்கு நிறைய நல்லதுகளை தரக்கூடியதாக இருக்கு. அதே நேரத்துல நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்டு இருக்காங்க, ஒரு நோய் வந்தால் நோய்க்கு நீங்க வைத்தியம் பண்ணிக்கோங்க, சிகிச்சை செஞ்சு கொள்ளுங்க அப்படின்னு கட்டளையிட்டு இருக்காங்க. அதனால ஒரு நோய் வந்துச்சுன்னா அது அல்லாஹ்வின் புறத்துல இருந்து உள்ள ஒரு சோதனை தான். அதற்காக நம்ம அதை தாங்கிக் கொண்டே இருக்கணும்னுலாம் கிடையாது. அதற்கான வைத்தியம் இருக்கு, அந்த வைத்தியத்தை நீங்க பண்ணிக்கோங்கன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு கட்டளையிட்டு இருக்காங்க. நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே பாத்தீங்கன்னா ரெண்டு விதமான வைத்திய முறைகளை கற்று தந்திருக்காங்க. அந்த விஷயங்களை நம்ம பார்க்க முன்னாடி இன்னும் இந்த மாதிரி நிறைய இஸ்லாமிய விஷயங்களை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. முதல்ல என்னன்னா, நம்ம மருந்துகள்லாம் எடுத்துக்கிறோம் இல்லையா நோய்க்கு, அந்த மாதிரி. அப்போது எப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தேன் சாப்பிட சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கருஞ்சீரகம் சாப்பிட சொல்லியிருக்காங்க. அதுவும் பாத்தீங்கன்னா இந்த கருஞ்சீரகத்துல மரணத்தை தவிர மற்ற எல்லா நோய்களுக்குமே அதுல மருந்து இருக்குன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஹிஜாமா அப்படின்னு சொல்லக்கூடிய மருத்துவ முறை நபியுடைய வழியில இருக்கு. இன்னைக்கு காலத்துல பார்த்தோம்னா மருத்துவம் ரொம்பவே வளர்ச்சி அடைஞ்சிட்டு, அதனால எல்லா நோய்க்குமே நமக்கு மாத்திரை மருந்துகள்லாம் கிடைக்குது. இதுலயுமே நேரடி, இது எல்லாமே நமக்கு நேரடியான மருந்துகளா இருக்குது. அதே மாதிரி இன்னொரு மருத்துவ முறையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லி தந்திருக்காங்க. அது ஆன்மீக ரீதியான மருத்துவ முறை. அதை தான் ருக்கையா அப்படின்னு சொல்லுவோம். பொதுவாக மக்கள் பார்த்தீங்கன்னா ஓதி பார்க்கறதுக்கு ஓதி ஊதுறதுக்குன்னு சொல்லுவாங்க இல்ல, அதுதான் இது. இந்த ருக்கையா அப்படின்னு ஓதி ஊதுறது பார்த்தோம்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக ஆகிறதுக்கு முன்னாடி இருந்தே அரபியர்களிடத்துல இருந்து ஒரு வழக்கமா இருந்துச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து நபி ஆனதுக்கு பிறகு பார்த்தோம்னா இந்த ருக்கியால சிலதை தடை செஞ்சாங்க. ஏன்னா அதெல்லாம் ஷிர்கு வைக்கிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் சஹாபாக்கள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட இதை பத்தி கேக்குறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க உங்களிடத்துல இருக்கக்கூடிய ருக்கையாலாம் வந்து என்கிட்ட காட்டுங்க, அதுல எதெல்லாம் வந்து ஷிர்கு வைக்காத மாதிரி இருக்கோ அதையெல்லாம் வந்து நீங்க ஓதிக்கொள்ளலாம் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அனுமதி கொடுக்குறாங்க. இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, இணை வைக்கிற வார்த்தைகள் இல்லாததை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஓதி ஊதுவதற்கு அனுமதி கொடுத்திருக்காங்க. அடுத்து புகாரில ஒரு அறிவிப்பு, அது என்னன்னா ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ருக்கையா செய்வதை ஆர்வமூட்டிருக்காங்க. பலவிதமான ருக்கையாக்கள் அப்போது சஹாபாக்கள் செய்து வந்தாங்கன்னு சொல்றாங்க. ஒரு முறை ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு உடம்பு முடியாதப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க, நீங்க யாரிடத்துலயாவது ருக்கையா செய்து கொள்ளலாமே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால நமக்கும் உடம்பு சரியில்லைன்னா கூட நம்ம பிறரிடத்துல ருக்கையா செய்து கொள்ளலாம். அடுத்து முஸ்லீம்ல ஒரு ஹதீஸ் பதிவாக இருக்கு. உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய வீட்டுல வேலை செய்யக்கூடிய ஒரு பெண்மணியோட முகம் பாத்தீங்கன்னா மஞ்சள் நிறமாக மாறி இருந்துச்சு. அதை பார்த்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உம் சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க கிட்ட வந்து சொல்றாங்க, இவங்களுக்கு வந்து கண் திருஷ்டி ஏற்பட்டிருக்கு, இவங்களுக்கு வந்து நீங்க ருக்கையா செஞ்சு பாருங்கன்னு சொல்றாங்க. அப்ப இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நமக்கு கண் திருஷ்டினால ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கும் பிறருடைய பொறாமைனால ஏற்படக்கூடிய நோய்களுக்கும் வந்து நம்ம ருக்கையா செஞ்சுக்கலாம். அதுலயும் முக்கியமா குழந்தைகளுக்கு பாத்தீங்கன்னா இது அடிக்கடி நடக்கும். அப்ப நீங்க என்ன பண்ணலாம், ருக்கையா செஞ்சுக்கலாம். அப்ப ருக்கையா செய்யறது நம்ம மார்க்கத்துல இருக்குது. எதை நம்ம ருக்கையா செய்யலாம், எதை ஓதி ஊதலாம் அப்படின்னு பார்க்க முன்னாடி இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நீங்க ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கும் பொழுது அதை நீங்க மற்றவங்களுக்கும் சொல்லி கொடுத்தீங்கன்னா அந்த நன்மை உங்களுக்கும் கிடைக்கும். ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களுக்கும் இன்னும் சஹாபாக்களுக்கும் இன்னும் குடும்பத்தினர்களுக்கும் ஏதேனும் உடம்பு சரியில்லைனாலும் என்ன பண்ணுவாங்கன்னா முஅவ்விதத்தைன் அப்படின்னு சொல்லக்கூடிய சூறாக்களை ஓதி ருக்கியா செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. முஅவ்விதத்தைன் அப்படின்னா என்னன்னா, முஅவ்விதத்தைன் அப்படின்னாலே பாதுகாப்பிற்கானது அப்படின்னு அர்த்தம். அது என்ன சூறாக்கள்னா நம்ம ஓதக்கூடிய குல் அஊது பிரப்பின் நாஸ், குல் அஊது பிரப்பில் ஃபலக், இந்த ரெண்டு சூறாக்கள் தான். இதோட குல் ஹுவல்லாஹு அஹதையும் நம்ம ஓதி ருக்கையா செய்யணும். இந்த சூறாக்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாருக்கு உடம்பு சரியில்லைனாலும் ஓதி ருக்கையா செஞ்சிருக்காங்க. அடுத்து ஒரு அறிவிப்புல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சக்ராத்துடைய நிலையில இருக்காங்க. அந்த நேரத்துல ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க என்ன பண்றாங்கன்னா இந்த சூறாக்களை ஓதி அவங்களுடைய கையில வந்து ஊதி விடுறாங்க. இந்த ஹதீஸும் புகாரில பதிவாகிருக்கு.
அப்ப நம்ம வந்து சக்ராத்துடைய வேதனையில கஷ்டப்படுறவங்களுக்கு கூட அந்த வலியை, அந்த சிரமத்தை குறைப்பதற்காகவும் நம்ம ருக்கியா செஞ்சுக்கிறலாம். இன்னும் பாத்தீங்கன்னா எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நம்மளை ருக்கியா செய்ய சொல்றாங்களோ அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு உடம்பு முடியாதப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ருக்கியா செஞ்சிருக்காங்க. அந்த துஆ என்னன்னா, பிஸ்மில்லாஹி அர்கீக மின் குல்லி ஷைஇன் யுஅதீக மின் ஷர்ரி குல்லி நஃப்ஸின் அவ் ஐனின் அவ் ஹாசிதின் அல்லாஹு யுஷ்ஃபீக பிஸ்மில்லாஹி அர்கீக. இன்னொரு வாட்டி சொல்றேன், பிஸ்மில்லாஹி அர்கீக மின் குல்லி ஷைஇன் யுஅதீக மின் ஷர்ரி குல்லி நஃப்ஸின் அவ் ஐனின் அவ் ஹாசிதின் அல்லாஹு யுஷ்ஃபீக பிஸ்மில்லாஹி அர்கீக. இதோட பொருள் என்னன்னா, அல்லாஹுடைய பெயரை கொண்டு உங்களுக்கு ஓதி பார்க்கிறேன், உங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற எல்லா தீங்கை விட்டும், அனைத்து நஃப்ஸின் தீங்கை விட்டும், பொறாமைக்காரர்களுடைய தீங்கை விட்டும் அல்லாஹ் உங்களுக்கு குணம் அளிப்பானாக. அதுக்கப்புறமா மறுபடியும் வந்து அல்லாஹ்வின் பெயரை கொண்டு ஓதி பார்க்கிறேன் அப்படின்னு நம்ம சொல்றோம். இதான் இதோட பொருள். இந்த துஆவை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஓதியிருக்காங்க. நம்மளும் வந்து மற்ற நோயாளிகளுக்கும் இதை ஓதலாம். அடுத்து இந்த சூறாக்களை மட்டும்தான் ஓதி ருக்கையா செய்யணுமா, இல்ல வேற எந்த சூறாக்களை எல்லாம் ஓதலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, புகாரில ஒரு ஹதீஸ் பதிவாகி இருக்கு. அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, சஹாபாக்கள்ல ஒரு கூட்டத்தினர் என்ன பண்ணிருக்காங்க, பிரயாணம் செய்து வெளியூருக்கு போயிருக்காங்க. அப்படி அவங்க போயிருந்த போது அங்க இருந்து ஒரு ஊர்வாசிகளிடத்துல வந்து இவங்க அனுமதி கேட்டிருக்காங்க. எங்களை நீங்க விருந்தாளிகளா ஏற்றுக்கொள்ளுங்க, எங்களுக்கு இருப்பிடமும் உணவும் தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்டலாம் சஹாபாக்கள் கேட்டிருக்காங்க. அந்த ஊர்வாசிகள் என்ன பண்ணிருக்காங்கன்னா அதை மறுத்துட்டாங்க. அதன் காரணமா என்ன பண்ணிட்டாங்க, சஹாபாக்கள்லாம் பக்கத்துல இருக்கக்கூடிய இடத்துல தங்கிடுறாங்க. அன்றைய தினத்துல என்ன நடக்குதுன்னா, இந்த ஊர்வாசிகள் யார் மறுத்தாங்களோ அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஒருவருக்கு விஷ ஜந்து தீண்டி விடுது. இவர்களும் என்னென்னமோ மருந்துகள்லாம் செஞ்சு பாக்குறாங்க, எதுவுமே பலன் அளிக்கல. அப்போது என்ன பண்றாங்க, அந்த ஊரை விட்டு வெளியே வரும்பொழுது பார்த்தா இவங்க சஹாபாக்கள்லாம் அங்க இருக்கிறாங்க. அப்ப அந்த ஊர்வாசிகள்லாம் சஹாபாக்கள் கிட்ட கேக்குறாங்க, இப்படி எங்க ஊர்ல ஒருத்தருக்கு விஷஜந்து ஒண்ணு தீண்டிட்டு நாங்க எல்லாமே செஞ்சு பார்த்துட்டோம், எதுவுமே பலன் அளிக்கல, உங்களிடத்துல ஏதாவது மருத்துவ வழிமுறை இருக்குதான்னு கேக்குறாங்க. அப்போ ஒரு சஹாபி சொல்றாங்க, அல்லாஹ்வின் மீது ஆணையாக நான் ருக்கையா செய்வேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நீங்க எங்களுக்கு அடைக்கலம் கொடுக்கல, நாங்க உங்ககிட்ட முதல்ல கேட்டோம், நீங்க எங்களை விருந்தாளிகளா ஏற்றுக்கொள்ளல, அதனால நான் உங்களுக்கு ருக்கையா செய்யணும்னா அதற்காக நீங்க எங்களுக்கு ஏதாவது சன்மானமாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேக்குறாங்க. உடனே அந்த ஊர்வாசியும் என்ன பண்றாங்கன்னா, ஒத்துக்கொள்றாங்க. நீங்க ருக்கையா செய்தா இவ்வளவு ஆடுகளை உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கொள்றாங்க. அதுக்கப்புறம் சஹாபாக்கள் பாத்தீங்கன்னா அந்த உடல்நிலை சரியில்லாத அந்த மனிதருக்கு ருக்கையா செய்றாங்க. என்ன ஓதுறாங்கன்னா சூரத்துல் ஃபாத்திஹா அல்ஹம்து சூராவை ஓதி ருக்கையா செய்றாங்க. அந்த சூறாவை ஓதியதுக்கு அப்புறம் அந்த மனிதர் எதுவுமே நடக்காததை போல எந்திரிச்சிட்டாங்க. உடனே அந்த ஊர்வாசிகள் பேசியதை போலவே சஹாபாக்களுக்கு ஆடுகளை வந்து கூலியாக கொடுக்குறாங்க. உடனே சஹாபாக்கள்லாம் பேசிக்கிறாங்க, இதை நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட சொல்லி அனுமதி வாங்காம நம்ம இந்த ஆடுகள் எதையுமே நம்ம வந்து புழங்க கூடாது அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட வந்த அப்புறமா நடந்ததை எல்லாம் சொல்றாங்க. அப்படி சொன்னதுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேக்குறாங்க, உங்களுக்கு யாரு சூரா அல் ஃபாத்திஹாவை ருக்கையாவை ஓத சொன்னது அப்படின்னு கேட்டு, நீங்க சரியாக தான் செஞ்சிருக்கீங்க, இந்த ஆடுகளெல்லாம் நீங்க பங்கிட்டு கொள்ளுங்க, இன்னும் எனக்கும் ஒரு பங்கு கொடுங்கன்னு சொல்லி சிரிக்கிறாங்க அப்படின்னு ஹதீஸ்ல பதிவாகி இருக்கு. அப்ப நமக்கு ருக்கையால பாத்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தினமுமே வழமையாக முஅவ்விதத்தைன்னு சொல்லக்கூடிய சூறாக்களை ஓதி கைகள்ல ஊதி உடம்புல தடவிட்டு தான் நைட்டு படுப்பாங்க. அதான் அவங்களுடைய சுன்னத்தும் கூட. அப்ப நம்ம ஓதி உடம்புல தடவி கொள்றது, குழந்தைகளுக்கும் ஓதி ஊதுவது பார்த்தோம்னா சுன்னத்தான வழிமுறை தான். இதுல இந்த ரெண்டு சூறாக்கள், அதாவது இந்த முஅவ்விதத்தைன் சூறாக்களை பார்த்தோம்னா இந்த ரெண்டுலையுமே அல்லாஹ்விடத்துல மனிதர்களுடைய, ஜின்களுடைய, அல்லாஹுடைய படைப்பினங்களுடைய தீங்குகளை விட்டும் பாதுகாப்பு கேட்கக்கூடிய மாதிரி தான் அதோட அர்த்தமே அமைஞ்சிருக்கு. நமக்கு ஏற்படக்கூடிய எல்லா தீங்குகளுக்குமே இதை ஓதுவது மிகவும் சிறப்பானதாக இருக்கும். அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சுன்னத்தாக நம்ம உடம்புல நல்லா இருந்தா கூட நம்ம இந்த 3 குல் சூறாக்களை ஓதி தினமும் இரவு படுக்க செல்றதுக்கு முன்னாடி உடம்புல தடவி விட்டு படுக்கிறது வந்து சிறந்ததாக இருக்கும். அது மட்டும் இல்லாம இப்படி நம்ம ஓதுறது கண் திருஷ்டி முதல் சக்ராத் வரை பாத்தீங்கன்னா நமக்கும் நம்ம குடும்பத்தினர் குழந்தைகளுக்கும் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு சூரத்துல் ஃபாத்திஹாவையும் இந்த சூறாக்களோட சேர்த்து நம்ம ஓதிக்கொள்ளலாம். அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் அனைத்து விதமான கெடுதிகளை விட்டும் பாதுகாப்பானாக. ஆமீன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.